வணக்கம் நெல்லி. மகர ராசிக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நல்லா இருக்கு சார். மகர ராசிக்கு ராசிக்கு அதிபதி பகவான் சனி மூணாம் இடத்துல நல்ல நிலையில் இருக்கிறார், கவலைப்படாதீங்க. மகர ராசியை குரு பகவான் ஏழாம் வீடா குறிப்பாக கடகத்திலிருந்து அதிசார குரு பார்க்குறார், கவலைப்படாதீங்க. ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் நல்ல சிந்தனையை கொடுப்பார், அதுவும் கவலைப்படாதீங்க. எட்டாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் நல்லா இருக்கிறார். எல்லாத்தையும் தாண்டி மகர ராசிக்கு லாபாதிபதி லாபத்தில் பகவான் செவ்வாய் ரொம்ப நல்ல நிலையில் இருக்கிறார். ஏன்னா மகர ராசிக்கு நாலு பதினொன்றுக்கு வேண்டியவர். நாலு பதினொன்று நாலுங்கிறது வீடு வாகனங்கள் சுகங்கள் நல்லது நல்ல இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் பிரமாதமான நிலையில் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதையும் தாண்டி மகர ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய அஞ்சு பத்துக்கு வேண்டிய சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கிறார். வேற என்ன சார் வேணும்? எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ that இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? வெரி ஃப்ரூட்ஃபுல் அண்ட் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஃப்ரூட்ஃபுல் ஃப்ரூட்ஃபுல்னா என்ன? தேவைக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவில் எல்லாமே இருக்குது. அப்போ எல்லா மகர ராசி என்பவர்களுக்கும் எந்த விதத்தில் இல்லை, அவங்க வாக்குன்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டில் குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால வார்த்தையை அளந்து பேச வேண்டிய அவசியம்னு தேவையில்லாத டென்ஷன் படக்கூடாது. ராகு ரெண்டுல இருந்தால் என்ன சார் ஆகும்? ராகு ரெண்டுல இருந்தால் கல்யாணத்தில் தடைன்னு நம்ம சொல்லுவோம். ரெண்டாம் இடத்துல ராகுனா எட்டாம் இடத்துல கேது பகவான், ராகு கேதுன்னு சொல்லுவோம். இப்போ ராகு கேதுங்கிறது குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கலாமா? இருக்கக்கூடாது. இருந்தால் என்ன ஆகும்? அன்னெசரியான டாக்கிங். அன்னெசரி டாக்கிங்னா தேவையான இடத்துல பேசாமல் தேவையில்லாத இடத்துல பேசி நாம் வந்து வம்பில் மாட்டிப்போம் அல்லது மன உளைச்சலுக்கு ஆளாகும். இதை நீங்கள் குறைச்சிக்கிட்டிங்கன்னா நீங்கள் ராணி ராஜா. ஸோ இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? எல்லா தைரியம் கொடுக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் வீட்டில் பிரமாதமாக இருக்கிறார், தைரியம் கொடுப்பார். அந்த தைரியம் கொடுக்குற சனி மூணுலேருந்து இருக்கக்கூடிய ஆற்றலை அவருடைய விசேஷ பார்வையாக அவங்களுடைய பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறார், அதாவது சயனத்தை. ரொம்ப ஒரு விசேஷம். அப்போ நம்ம இருக்கக்கூடிய நமக்கு எஃபோர்ட்ஸ் விரயமாகாமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு திட்டமிடல் வேணும். எதை எங்கே பேசணுங்கிறத நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா ராகு இப்போதைக்கு மாற போகிறதில்ல, ஏறத்தாழ இன்னும் ஒரு வருஷத்துக்கு அங்கே தான் இருக்க போகிறார். அதனால் இந்த காலகட்டத்துக்கு நம்ம அதை மட்டும்தான் நம்ம வந்து நெகட்டிவாக உங்களுக்கு சொல்லணும். மற்ற எந்த கிரகம் நெகட்டிவாக இல்லை. குரு நெகட்டிவாக இல்லை, சனி நெகட்டிவாக இல்லை, செவ்வாய் நெகட்டிவாக இல்லை, சுக்கிரன் நெகட்டிவாக இல்லை. எல்லாம் அற்புதமான கிரகங்கள். சனி பகவானை கண்டு பயப்படாத மக்களே கிடையாது, பேராற்றல் மிக்கவர். அதை விட குரு பகவான், குரு பகவானுக்கு கோடி தோஷம், குரு பிரமாதமாக இருக்கிறார். மகர ராசிக்கு மூணு பன்னெண்டுக்கு வேண்டி ஏழாம் இடத்துல இருக்கிறார். வேறு என்ன வேணும்? ஏழுங்கிறது கலத்திர பாவம், கணவனுடைய இடம், மனைவியோட இடம், நல்ல நிலையில் உச்சம் பெறுறார். அதுக்கடுத்தது சூரிய பகவான் நல்ல நிலையில் கடகராசிக்கு அஷ்டமாதிபதி நல்ல நிலையில் பிரமாதமாக இருக்கிறார். சுக்கிர பகவான் எல்லாமே நல்லா இருக்கு. நம்ம மகர ராசியை பொறுத்தவரை நிறைய மகர ராசி என்பவர்கள் பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க இருக்காங்க, உயர் அதிகாரிகள் இருக்காங்க, கலைத்துறையில் சாதிக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய அரசியல் துறையில் இருக்கிறவங்க எக்ஸலண்டான பீரியட்ஸ்லாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பொன்னான மாதம், எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஆனால் வாயை கொடுத்து மாட்டிப்பாங்க. அதனால் வார்த்தையை நம்ம நிதானமாக பேசணும் அப்படின்னா காரிய ஜெயம். மௌனம் சர்வார்த்த சாதகம்னு சொல்லுவோம். மௌனமாக அவங்க இருந்துட்டாங்கன்னா அனைத்து காரியமே சாதகம். மௌனம் சர்வார்த்த சாதகம். அனைத்து விதமான காரியங்களும் வெற்றி பெற அவருடைய மௌனம், அது மௌனம் தேவையான பேச்சை மட்டும் பேசுவது அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், மகர ராசிக்காரர்களுக்கு ஜெயம் கை கை மேல இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி எல்லா கிரகங்களும் இருக்கிறது ரொம்ப ரேர். சில மாதங்களில் தான் இப்படி இருக்கும். சில மாதங்களில் ஒரு மாதமாக இது நவம்பர் மாதம் அமைஞ்சிருக்கு. வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்? தன் பெற்ற குழந்தைகள்னால தம் அனு அனுகூலம் பெறுறது, கணவனுக்கு வேண்டிய நன்மைகளை செய்வது, கணவனால் நாம நன்மை பெறுவது, அதற்கான வாய்ப்புகள். இப்போ கல்வி நிலையில் இருக்கிற மாணவ மாணவியர்கள் அவங்க வந்து நல்லா படிக்கிறாங்க. படிக்கிறவங்களுக்கு என்ன வேணும்? ரிசல்ட் என்ன வேணும்? அவங்களுக்கு இருக்கிற மார்க் நல்லா வரும், கவலையப்பட வேண்டாம். அவங்க கேட்கக்கூடிய அச்சீவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெற்றோர்கள்ட்ட அவங்களுக்கு வேண்டிய எல்லா விதமான சலுகைகள் இந்த இந்த மந்தில் கிடைக்கும். அதேமாரி அவங்க இருக்கிற ஸ்கூலில் காலேஜில் ரெஸ்பெக்ட் இருக்கும். அவங்க அந்த டீச்சர்ஸ்கிட்ட அந்த ப்ரொஃபஸர்கிட்ட அவங்களுக்கு அந்த ரெஸ்பெக்டை அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு, மகர ராசி ஸ்டூடெண்ட்டு கொடுப்பாங்க. வேறு என்ன வேணும்? தென் அதுக்கடுத்து நல்ல வேலை சர்ச் பண்ணிகிட்ருக்கோம், நல்ல வேலை கிடைக்கணும், கேம்பஸ் இன்டர்வியூ கிடைக்கணும், கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். ப்ரெசன்டேஷன் அங்கே நல்லா பண்ணக்கூடிய வாய்ப்புகளை ராகு பகவான் இருக்கிறதுனால ப்ரெசன்டேஷனை கொஞ்சம் கவனமாக நம்ம அந்த இடத்துல நம்ம வந்து கொடுக்க வேண்டிய அவசியம். என்னென்னா வாக்கு தான் ரெண்டு, அதில் இருக்கார், இருந்தாலும் கெடுத்துட மாட்டார், உறுதியாக கெடுத்துட மாட்டார். ஆனாலும் கூட நம்ம கவனமாக அந்த இடத்துல நம்ம கையாண்டுட்டோம் அப்படின்னா, கவனமானா நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டு மற்றதெல்லாம் நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சமயோஜித்தத்தை அங்கே யூஸ் பண்ணோம்னா நல்ல ரிசல்ட்டு வரும். சரி, நம்ம முதலீடு பண்ணலாமா? முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? முதலீடு பண்ணலாம், நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வியாபாரியாக இருக்கிறவங்க நல்ல முதலீடு, பெருத்த முதலீடுகளை போடலாம். போட்ட முதலுக்கான ரிட்டர்ன்ஸை நீங்கள் பெறுவீர்கள், அதற்கான உறுதி இருக்குது. நான் உத்தியோகத்தில் இருக்கேன் சார், எனக்கு எதிர்பார்க்கக்கூடிய வருமானங்கள் மேலோங்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ப்ரொமோஷன் நான் ட்ரை பண்ணலாமா, அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய தாராளமாக ப்ரொமோஷன் ட்ரை பண்ணலாம், நல்லா இருக்குது, எந்த குறையும் இல்லை. ப்ரொமோஷன் கிடைக்குமா? கிடைக்கும். ப்ரொமோஷன் இல்லைனாலும் உங்களுக்கு வந்து ப்ரொமோஷனுக்கு இணையான ஒரு அந்தஸ்தையும் அதற்கான வருமானத்தையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கிரகங்கள் அனுமதிக்குது, கிரகங்கள் அனுமதிக்குது, வாய்ப்பு இருக்குது. ஸோ சூழ்நிலைகள் இப்போ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கான வளர்ச்சிகள், அதற்கான முதலீடுகள், அவங்களுக்கான பொருள் பெருக்கங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் தாராளமாக நடக்கும். நல்ல அச்சீவ்மெண்ட்ஸு, நல்ல ரிசல்ட்டு, எதிர்பார்க்கக்கூடிய பேர் புகழ் அந்தஸ்தை அடைவீர்கள், இதற்கான உறுதி இருக்குது. அரசியல் சார்ந்த அரசியல் இருக்கிறவங்களுடைய முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல காலமாக நவம்பர் மாதம் அவங்களுக்கு இருக்குது, தாராளமாக இருக்குது. பெரிய மகான்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய க்ஷேத்திரங்களுக்கெல்லாம், க்ஷேத்ராலயங்கள்லாம் போய் நிறைய அனுகூலங்களை பெறக்கூடிய, நிறைய தெய்வ காரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள், தெய்வ காரியங்கள் செய்கிறதுனால இருக்கக்கூடிய வருமானங்களை பெறுகிறது. வருமானம்னா பொருளாக மட்டும் இல்லாமல் அனுக்கிரகம் சொல்லக்கூடிய பேராற்றல் சக்தியை இறைவன்கிட்ட வாங்கிறதுக்கான வாய்ப்புகளை மகர ராசிக்கு இந்த மாதம் இருக்குது. அந்த ராசியை குரு பகவான் பார்க்கிறதே விசேஷம். ராசியை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ குரு பகவான் ராசியை பார்த்தா என்ன ஆகும்? கண்டிப்பாக அந்த குரு அருள் கிடைக்கும். குருவருள் திருவருள் ரெண்டும் சேர்வதற்கு வாய்ப்புகளே நாம் அந்த மாதிரியான ஆலயங்களுக்கு செ செல்வது, அந்த ஆலயங்களில் இருக்கக்கூடிய அந்த கைங்கரியங்களை செய்வது, வலு சேர்ப்பது, இதற்கான வாய்ப்புகள், ஆலயங்களை செல்வது, அங்கே வழிபடுவது, இதற்கான வாய்ப்புகளை உருவாக்குறது, இதெல்லாம் வந்து மகர ராசிக்கு இந்த காலகட்டத்துக்கு சிறப்பான ஒரு சூழலை தரும். சரி, நான் ஏதாவது பெருத்த ஏதாவது நகை வாங்குறது, கோல்டு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், இல்லை வீடு வாகனங்களுக்கு வாய்ப்புகள், வீடில் இன்வெஸ்ட் பண்ணுறது, நிலங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய சூழல், இல்லை ஏற்கனவே வீடு கட்டிகிட்டு இருக்கிறது, ரெனோவேஷன் பண்ணுறது, இதற்கெல்லாம் நல்ல வாய்ப்பு உள்ள டைம் இது. இதெல்லாம் எக்ஸ்பென்சிவ் இல்லையா? டெஃபினட்டாக எக்ஸ்பென்சிவ் தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் பணம் வரவு வந்தாலும் எக்ஸ்பென்சிவாக நீங்கள் பண்ணுவீங்க. வரவு இல்லாத எப்படி செலவு பண்ணீங்க? நஷ்டமாயிடாதா? அப்போ வரவுகளை உங்களுக்கு கொடுக்கும். அந்த இடத்துல நீங்கள் வந்து செலவுகளை பண்ணுவீங்க. செலவுகள் பண்ணுறதுனால அந்த காரியம் முழுமையடையும். அந்த காரியத்தினால பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். நம்ம செய்ய வேண்டிய அந்த ரிசல்ட்டு அந்த காலகட்டத்தில் செய்வோங்கிறதையும் இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு அனுகூல அந்த கிரகங்கள் அனுகூலமாக இருக்கணும். அந்த கிரகங்கள் அனுகூலமாக இருக்குது. ஆக நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்? பொதுவாக எல்லா ராசியை விட ஒரு மூணு நாலு ராசி எப்போதுமே கொஞ்சம் சிறப்பாக சொல்லுவோம். என்ன காரணம்? கிரகங்களை இருக்கிறத வச்சு தான். அதில் ஒரு ராசி மகர ராசி. இந்த நவம்பர் மாதத்தில் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கிற மகர ராசிக்கு ரொம்ப பெனிஃபிட்டபுளாக இருக்குது. இப்போ கல்வி நிலையில் நம்ம சொல்லிட்டோம், வேலையிலையும் சொல்லிட்டோம். ஆன்சைட்ஸ் அப்படிங்கிற சூழல். இப்போ ஆன்சைட்ஸ் அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து இருக்கக்கூடிய வரவுகள் நமக்கு அனுகூலத்தை தர்றதாக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, கவலையே இல்லை. நான் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் அதில் இருக்கும். குறிப்பாக பெற்றோர்களுக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரங்கள், அவங்களுக்கு கூடிய அந்த முன்னுரிமைகள், அவங்கள நம்ம கேர் எடுத்து பார்த்துக்கிறது, இதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப எசென்ஷியலாக இருக்குது. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அது எசென்ஷியல். அப்போ சொத்து சுகங்கள் சேர்ந்துடும். சொத்து சுகங்கள் சேர்றதுக்கான சூழல் இருக்குது. அந்த வலிமை வலிசு வலிமை சேர்த்துருக்கு. அந்த கிரகங்கள் வலிமை சேர்க்குது, வருமானங்கள் இருக்குது, அதில் உறுதி இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. நம்ம அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இல்லைன்னா என்ன நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுங்க, தப்பு இல்லை. சும்மா ஏதோ வாய்க்கு வந்தது சொல்கிறது இல்லை. கிரகங்களுக்கு எ இது ஜோசியரே இதை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. ஆமாம், குரு பகவான் கடகத்தில் தான் இருக்கிறாரு, சனி பகவான் மீனத்தில் தான் இருக்கிறாரு. இதை யாரும் மாற்ற சொல்ல முடியுமா? செவ்வாய் வந்து விருச்சிகத்தில் தான் இருக்கிறாரு, சுக்கிரன் துலா, இதை யார் மாற்ற சொல்ல முடியுமா? ஏன்னா இன்றைக்கி சிம்பிளிசிட்டி ஆயிடுச்சு ஜோசியம். என்ன காரணம் அப்படின்னா அவங்கவுங்க அந்தந்த ராசியை சொல்லிட்டு என்கிட்ட நிறைய நண்பர்கள் இத்தனை டிகிரியில் இருக்குது அத்தனை டிகிரின்னு சொல்லக்கூடிய நிறைய கிளைண்ட்ஸே இருக்காங்க. என்கிட்ட கிளைண்ட்ஸே என்கிட்ட நிறைய என்னுடைய கடந்த நாற்பது ஆண்டு காலமாகவே என்கிட்ட இருக்கிற ஜோதிடர்களோட கிளைண்ட்ஸே ஜோதிடராக இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு விவரம் இருக்கும். அவங்கள்ட்ட சராசரி அஸ்ட்ராலஜர் பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு சராசரி அஸ்ட்ராலஜரை விட நிறைய விஷயங்களை உங்களுக்கு அக்குமுலேட் ஆகி வச்சுருப்பாங்க. தசாபக்தி அந்தரம் சொல்கிறவங்களா இருப்பாங்க, இத்தனை டிகிரியில் இருக்கும்பாங்க, இவங்க இந்த பார்வைம்பாங்க. எனக்கு அப்படிப்பட்ட கஸ்டமர் தான் எனக்கு அமைச்சிருக்காங்க. பை காட் கிரேஸ் எனக்கு நல்ல படித்தவர்கள், ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்கள், ஆர்வலர்கள், நல்ல சிந்தனையாளர்கள், ஜோதிட சிந்தனை உள்ளவர்கள் என்னுடைய வாடிக்கையாளராக நீண்ட காலமாக இருக்காங்க. அவங்கள்ட்ட நான் சொல்லும்போது என்னுடைய தாட்டு அவங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக எஃபெக்டிவாக இருக்கிறதுக்கு ரீசனே அவங்களுக்கு படிக்கலைன்னா என்னுடைய தகவல் ஒரு மாதிரி இருக்கும். அவங்க படித்ததுனால தான் நான் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை அவங்களுக்கு ரொம்ப ஸ்வீட்ஃபுல்லாக இருக்குது, சுவையாக இருக்கிறது. இதுதான் உண்மை. அதனால் நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, இதெல்லாம் நியாயமாக இந்த மகர ராசிக்கான காலம் உறுதியாக இருக்குது. அப்போ நம்ம செய்ய வேண்டிய சூழலுக்கு தகுந்த மாதிரி நமக்கான பெனிஃபிட்டபுளாக இருக்கிறதுக்கு பிளானட்ஸ் நல்லா இருக்குது. இந்த பிளானட்ஸை மாற்ற முடியாது. ஈவன் தோ அஸ்ட்ராலஜர்ஸே இதை கேட்டிருந்தா கூட ஆமாம் பிளானட்ஸ் நல்லா தானே இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லுவாங்க. இந்த பிளானட்ஸ் நல்லா இருக்கும்போது நம்ம எப்படி காற்று உள்ளதை தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்ல மாதிரி வாய்ப்பு இருக்கும்போது அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்வெஸ்ட் பண்ணுறது, லேண்டில் ரெனோவேஷன் பண்ணுறது, லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணி பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுல நம்ம ரெனோவேஷன் பண்ணுறது, இப்படியான ஒரு நல்ல காரியங்கள், திருமணம் பண்ணுவது, திருமணம் பண்ணி பார்ப்பது, அதற்கான வாய்ப்புகள், திருமணம் தானே பண்ணிக்கிறது, திருமணம் நம்ம குழந்தைகளுக்கு பண்ணி பார்ப்பது, அவங்களுக்கு மகப்பேறுகளை உருவாக்கும், அதை நாம் வந்து சீராட்டு பா பாராட்டுவது, இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் மகர ராசி என்பவர்களுக்கு நடக்கும். நல்லது, நல்ல ராசி, எக்ஸலண்டான இந்த காலகட்டத்துக்கு நவம்பர் மாதம் அவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டபுளாகவே இருக்குது. என்னப்பா இதே கிரகம் அடுத்த மாதம் இப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது, அந்த கிரகங்கள் மாறும். குரு பகவான் மறுபடியும் அதிச்சாரத்திலே மாறி மிதுனத்துக்கு போகிறாருன்னா மிதுனத்துக்கு போகும்போது க நான் சொன்ன ஆறில் தான் இருப்பார். ஆறு அவ்வளோ நான் சொல்ல முடியாது, ஏழாம் இடத்துலேருந்து பார்வை இருக்குமோ ஆறில் வராது. ஆகவே இந்த நவம்பரில் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல காரியங்கள் நடந்து நடக்குது. அவங்களுக்கு நிறைய பெரிய பெரிய ஆட்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, பெரிய ஆட்களோட தொடர்புகள் இருக்குது, அவங்க சிந்தனையை மாறுபட்டதுக்கான வாய்ப்பு இருக்குது. மல்டி டைமென்ஷன் அதில் யோசிப்பாங்க, அந்த யோசனைகள் அவங்களுக்கு பலன் தர்றதா இருக்குது. அதுக்காக அவங்களுக்கு அந்தஸ்து உயரும், அந்த அந்தஸ்து உயர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். நல்ல ரிவார்ட்ஸ் இருக்குது. தேவை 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 தேவைகள் போயிட்டே இருக்கும். தேவைகள் போகும்போது நல்லாயிருக்கும். ஓவை மிகைப்படுத்துறது, இதுக்கு ஓவராக மிகைப்படுத்துறது அர்த்தமாகாது. இருக்கிறத கரெக்டாக சொல்கிறோம். அது தேவை இருக்கிறவங்க அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது சப்போஸ் இதில் இல்லாதவங்க என்னை நீங்கள் கேள்வி கேட்கலாம். அப்படி உடனே நான் என்ன சொல்லுவேன், உங்களுடைய ஜாதகத்தில் வேறு ஏதாவது உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு இப்போ அவிட்ட நட்சத்திர மகர ராசின்னு வச்சுங்க. இப்போ அவிட்ட நட்சத்திர மகர ராசி ஒரு நாற்பது வயசில் இருக்காங்க. அவங்களுக்கு செவ்வாய் தசை, ஆக்சுவலாக செவ்வாய் செவ்வாய் தான் அதிபதி. அவங்களுக்கு சனி தசை நடக்கும். சனி தசை உங்களுக்கு அனுகூலம் இல்லாமல் இருக்கும். என்ன பண்ணுவீங்க? மகர ராசி தான், ஆனால் அவர் வந்து திருவோண நட்சத்திரத்துக்கு வேறு விதமான பலன், உத்திராட நட்சத்திரத்துக்கு வேறு விதமான பலன். அவிட்ட நட்சத்திரமாக இருக்கிறவங்களுக்கு ஒன்று ரெண்டு பாதங்கள் மகர ராசி இருக்கும். அவங்களுக்கு சனி தசையாக இருக்கும், நான்காவது தசையாக இருக்கும். டெஃபினட்டாக சனி நல்லா இல்லைன்னா உங்களுக்கு சஃபரிங் கொடுக்கும். நீங்கள் நல்லா இருக்கும், ஓஹோ ஆகோன்னு சொன்னீங்க, எங்களுக்கு அப்படி இல்லையேன்னு கேட்பாங்க. ஆ அங்கே தான் அவங்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய ஒரே அட்வைஸ் என்னென்னா, உங்களுடைய பர்த் சார்ட், ஜனன ஜாதகத்தை ஒரு மாதிரி பார்க்கணும். அப்போ நீங்கள் டெஃபினட்டாக அவிட்டமாக தான் இருப்பீங்க. அதனால அதை தேவையில்லாத பழிக்கு ஆளாவீங்க, வம்பு தும்புக்கு போவீங்க, திரும்ப வந்து காவல் சம்மந்தப்பட்டதில் நீங்கள் ஈடுபடுவீங்க, வழக்கு சம்மந்தப்பட்டதில் ஈடுபடுவீங்க, ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும், தேவையில்லாத வீட்டை கட்டி விற்பீங்க, வா வாங்கின நடத்தில் உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பாரு. இதெல்லாம் நடக்கும். இது எப்போ நடக்கும்? நவம்பரில் நடக்கும். அதை த்ரோ டுகெதர் அந்த சனி தசையில் நீங்கள் சந்திச்சாக வேண்டியிருக்கும். அப்போ நாங்கள் நவம்பர் நல்லா இருக்குது, டிசம்பர் நல்லா இருக்குது, ஜனவரி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டே போகும்போது நீங்கள் என்ன இருப்பீங்க? ஆமாப்பா இவங்களுக்கு வேறு எல்லாம் இப்படி தான் சொல்லிட்டு போவாங்கிற எண்ணம் வந்துருமா உங்களுக்கு? அங்கே அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு தான் இது. அப்போ நீங்கள் அதை பார்த்துக்கணும். சப்போஸ் உங்களுக்கு வந்து சனி தசை நடந்துகிட்ருக்கு, ராகு புக்தி நடந்துகிட்ருக்கு, அதில் செவ்வாயோட அந்தரமாக இருக்குன்னா கடுமையாக இருக்கும், பலவிதமான வீழ்ச்சி சந்திக்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். அதெல்லாமே சில விதமான நீங்கள் கடமைகள் செய்ய வேண்டிய, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அல்லது அவங்களுக்கு கர்மா, இதெல்லாம் வந்துடும். இதெல்லாம் எப்படி பொதுவில் சொல்லுவீங்க? நாங்கள் கொடுக்குற இந்த டென் மினிட்ஸை சொல்ல முடியுமா? டெஃபினட்டாக நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய பர்த் சார்ட்டை வச்சுட்டு எங்கள்கிட்ட பேசும்போது நீங்கள் உங்கள் அஸ்ட்ராலஜிட்ட பேசிக்கலாம். சப்போஸ் அவர்கிட்ட இந்த கேள்வி கேட்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் என்னிட்ட நீங்கள் கேட்கணும்னு பிரியப்பட்ட நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். அதெல்லாம் உன்னதமான உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆற்றலை ஒரு ஸ்கெட்ச் பண்ணி ஒரு அதுக்கான பண்ணக்கூடியது தான் எங்களுடைய வேலை. எங்களுடைய வேலை அதுதான். ஆகையினால இந்த மகர ராசியை பொறுத்தவரை November very fantastic, no doubts. இருக்கிறவங்க இதோட விட்டுருங்க, இல்லாதவங்க என்கிட்ட வாங்க.
இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி நடக்கலை அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா, கமெண்ட்ஸில் சொல்கிறீங்கன்னா திரும்ப வந்து எங்கள்கிட்ட நாங்கள் உடனே என்ன சொல்லுவோம், உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்துட்டு தான் சார் தீர்மானிக்க முடியும்னு சொல்லுவோம். விருப்பப்படுறவங்க அதை நீங்கள் எடுத்துக்கலாம், விருப்பப்படாதவங்க இதை அப்படியே பாஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஆக மகர ராசியை பொறுத்தவரையில் அதிர்ஷ்டமான இரண்டு எட்டு அவங்க அதிர்ஷ்டமான எண். அதிர்ஷ்டமான திசை தெற்கு மேற்கு தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டமான தெய்வம் அப்படின்னா சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்களை சனி பகவானை வழிபடுவது, சிவனை தரிசிப்பது. வாய்ப்பு இருக்கிறவங்க இதெல்லாம் சனிக்கிழமையில பண்ணால் ரொம்ப சிறந்த பலனை நீங்கள் பெற வேண்டி பெறுவீர்கள் என்கிற உத்தரவாதத்தோட மகர ராசிக்கு எல்லா விதத்திலும் சிறப்பாக அமையக்கூடிய நவம்பர் மாதம் நல்லாவே அமைய வாழ்த்துகிறோம். நன்றி. மீண்டும் சந்திப்போம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.